தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கோடை மழை பெய்து வெப்பத்தை தணித்து வருகிறது. இந்நிலையில் பட்டுக்கோட்டையில் கடந்த 24 மணி நேரத்தில் 16 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் மழை பெய்து வரும் நிலையில் பட்டுக்கோட்டையில் 16 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜசேகர் இணைப்பில் இருக்கிறார். ராஜசேகர், முழுமையான விவரங்கள்.
தஞ்சை மாவட்டத்தில் பரவலாக நேற்று இரவு 9 நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு காலையில் வந்து மழை குறைஞ்சி சாரல் மழை பெய்யுது. இதில் அதிகபட்சமாக தஞ்சை மாவட்டத்தில் இதில் பட்டுக்கோட்டையில் 16 சென்டிமீட்டர் வந்து மழை பதிவாகிருக்கு. அதிராம்பட்டினத்துலேயும் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகிருக்கு. தொடர்ந்து கல்லணை முதல் இந்த கொள்ளிடம் வரை பரவலாக அனைத்து பகுதிகளிலுமே வந்து மழை பெஞ்சிருக்கு. இதனால வந்து வெப்பம் தணிஞ்சிருக்கு. அதாவது வெப்பம் தணிஞ்சு குளிர் நிலவுது. இப்போ நிலத்தடி நீர்மட்டம் வந்து உயரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த கோடை சாகுபடி செஞ்சிருக்காங்க. இந்த கோடை சாகுபடி செஞ்சு இதில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்குன்னு அங்கங்கே விவசாயிகள் கூறிய நிலையில் இந்த மழை வந்து நல்ல பலன் தரக்கூடிய மழையாகும். நிலத்தடி நீர் மட்டம் உயரக்கூடுன்றதால் ஆழ்குழாய் பாசனம் மூலம் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. இந்த நல்லாவே வெப்பம் தணிஞ்சிருக்கு. குளிர்ந்த நிலை தான் முழு மாவட்டம் முழுவதும் இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.